மகாதேவி கிருபாகடாட்சி. ஓம் சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னே வதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தயே மம உபாத்த சமஸ்த துரித சயத்வாராஸ்தி பரமேஸ்வர பரமேஸ்வரி வித்யர்த்தம் சுபே சுபமுகூர்த்தே அத்ய பிரமண திவிதி பிராப்தே ஸ்வதபிராக கல்பே வைவசதமன்னந்திரே அஸ்யாபும்சைதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பரதவர்ஷே பரதகண்டே மேரோ தட்சிணபாப்தே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வகாரிகே பிரபாதி சஷ்டி சமுத்திரமத்தியே நவராத்திரி பூஜாம் கரிஷணம் கரிஷ்ய சக குடும்பஸ்ய சர்மாணாம் அஸ்ய ஐஸ்வர சித்தர்த்தம் ஆரோக்கிய சித்தர்த்தம் ஆயுள் சித்தர்த்தம் கல்யாண சித்தர்த்தம் கோடி கோடி லாப சித்தர்த்தம் அருணமணி நிபாங்கம் அக்னிகேசாம் கரண்டம் டமரகத்திருசூலம் கட்கம் கஸ்தம் கபாலம் அனநய நாகம் ஆசனம் பத்மபீடாம் அகில புவனதாத்ரி மகாஸ்தி முல்லை நாயகி அம்மன் ரூபம். களையாத கல்வியும் கன்றாத வளமையும் கழுவினில்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் கொலையாத நிதியமும் கோணாத கோலம் போர் துன்பமில்லாத வாழ்வும் தந்தல வேணும் மகாதேவியே. ஓம் தாராமர் கொன்றையும் தன்பகமாலையும் தாத்தும் தில்லை புரார்தம் பாகத்துமேந்தனே உலகு ஏழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கண்டுவையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமுணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற வெண்கொடி வெண்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி மகா முல்லை நாயகி அம்மன் எந்தன் விழும் துணையே. துணையும் கொழுந்தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேறும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையுமன் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே விரும்பி பிரிந்தேன் நின்னன்பர் பெருமை எண்ணாத கர்ம நெஞ்சால் மறிந்தேன் விழும் நரகுக்கு புறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்ச்சடை மேற்பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் குந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சலையோ நருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதேன். சென்னியது உன் கொற்றி வெடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சுந்தர வண்ணப் பெண்ணே முன்னிய அடியாருடன் குடிமுறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. கதிர்வத்தின் சுழலும் என் நாவித்தளவிலதோர் கதிர் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறும் வேணிமயிலனும் மாலும் வணங்கி என்றும் துதியும் சேவடியாய் சுந்தரானன சுந்தரியே. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடகம் தண்டை கொலுசும் பச்சை வைடூரியம் இச்சையாய் திட்ட பாதச் சிலம்பின் மொழியும் முத்து முக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகனக்கல் மாலையழகும் முழுதும் வைடூரியம் முற்பராகத்தினால் முடிந்திட்ட தாலியழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினிற் கம்மலும் செங்கையிற்பொன் கங்கணமும் ஜெகமெல்லாம் விடைபெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறுகாது கொப்பினழகும் அத்திவரதன் சங்கனி சக்தி சிவரூபத்தை அடியனார் சொன்னதிரமும் அழகானவதியினிற் புகழாக வாழ்ந்திடும் முல்லை நாயகி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளபரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் மகாதேவி கிடைக்கங்களே. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக ஓம். ஓம் ஸ்ரீ மத்சிங்காசன நமக ஓம். ஓம் சிதக்குடிமுண்ட சம்பூதா நமக ஓம். ஓம் தேவகாரிய சமுத்தியதா நமக ஓம். ஓம் உத்யத்பானு சகசிராப நமக ஓம். ஓம் சதுர்பகு சமன்விதாய நமக ஓம். ஓம் ராகஸ்வரூப சாட்சிய நமக ஓம். ஓம் கிரதோகராம் சேவிர நமக ஓம். ஓம் அருபேட்சு கோதண்டாய நமக ஓம். ஓம் பஞ்சதன் மாத்திர சாயக நமக ஓம். ஓம் நிஜாரண பிரபாபுர பிரம்மாண்ட மண்டல நமக ஓம். சம்பகாசோக புன்னாக சௌந்தர நமக ஓம். குருவிந்தமணி திரணி கொடி மண்டிதா நமக ஓம். அஷ்டமி சந்திர பிராயசோபிதா நமக ஓம். முகச்சந்திர கலங்காப நிர்மணாபி விசேஷக நமக ஓம். வதனஸ்வரமாங்கல்ய துர்கண ஸ்ரீதிகா நமக ஓம். பக்தலட்சுமி பரிவார சனமீனாபோஷ நமக ஓம். வாத்திய வல்லவாய நமக ஓம். புருஷார்த்த பிரதாய நமக ஓம். சர்வலோக சங்கர நமக ஓம். மகாதேவி நமக ஓம். நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
எல்லாரும் வந்துட்டாங்க. நீ
ஓம் மகாதேவி அம்பிகே சோமாவாய ராஜமாகத்தேயோ ராஜா சம்ராஜோ வா சோம ஏதஸ்ய தேவேஸ்வா ஏதானி கரித்வந்தி பவந்தே ஏதாவான் யோ வை தேவானாம் பிரயச்சந்தே தேனம் புனஸ்வந்தே ராஜாய தேவேசு ராஜபவதி மகாதேவி கற்பூரதீப நீராஞ்சனம் தரிசயாமி.